மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு கணக்கியல் என்கிற பாடத்தில் தலைப்பில் பார்த்துட்டு வரோம். கணக்கியல் தகவல்களின் பயனீட்டாளர்கள். கணக்கியல் தகவல்களின் பயனீட்டாளர்கள். பயனீட்டாளர்கள்னு சொல்லும்போது ஒரு வணிக நிறுவனம் பதிவு செய்யக்கூடிய பல்வேறு வகையான அல்லது பராமரிக்கப்படுகின்ற பதிவேடுகளின் அடிப்படையில் தயாரிக்கப்படுகிற அனைத்து கணக்குகளின் பயனால் யாரெல்லாம் பயனடைகிறாங்க, அவங்க ஒரு நிறுவனம் ரன் பண்ணுறனால இயங்குறனால அந்த நிறுவனத்தின் காரணத்தினால் பயனடையக்கூடிய பல்வேறு விதமான நபர்கள் யார் என்பதை குறித்து விளக்கம் அளிக்கக்கூடியதான் கணக்கியல் தகவல்களின் பயனீட்டாளர்கள். இந்த கணக்கியல் தகவலின் பயனீட்டாளர்களை ரெண்டு டைப்பாக நம்ம முதல்ல பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டைப்பாக அக பயனீட்டாளர்கள், ரெண்டாவது புற பயனீட்டாளர்கள். அக பயனீட்டாளர், புற பயனீட்டாளர். உன்னுடைய பேஜ் நம்பர் 12ல் உனக்கு உன்னுடைய புக்கில் கொடுக்கப்பட்டிருக்குமா ஒரு சின்ன டயக்ராம். அக பயனீட்டாளர்களை மட்டும் ஃபஸ்ட்டில் பார்க்குறோம். இந்த அக பயனீட்டாளர்னால் ஒரு நிறுவனத்திற்கு உள் பணியாற்றக்கூடிய நபர்கள், நிறுவனத்திற்கு உள்ளே உள்ள நபர்களை குறிக்கும். அதாவது யாரெல்லாம்னு கொடுத்துருக்காங்கன்னு பாரு, உரிமையாளர்கள், நிர்வாகம், பணியாளர்கள். உரிமையாளர்கள், நிர்வாகம், பணியாளர்கள், இந்த மூன்று பேரும் அக பயனீட்டாளர்கள் என அழைக்கின்றனர். இப்போ ஃபஸ்ட்டில் உரிமையாளர்கள்னால் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். உரிமையாளர்கள் என்பது யாருன்னு சொல்லும்போது ஒரு வணிக நிறுவனம் யார் ஒருவர் தொழில் தொடங்குறாங்களோ அந்த தொழில் நிறுவனத்திற்கு மூலதன தொகையை அளிப்பவரே உரிமையாளர். தொழில் நிறுவனத்திற்கு மூலதன தொகையை அளிப்பவரே உரிமையாளர் என அழைக்கிறார். அப்போ இந்த உரிமையாளருடைய ஆர்வம் என்னவாக இருக்கும்? லாபம் ஈட்டியிருக்கதா அல்லது நட்டம் அடைந்தனதா என்பதனை அறிய விரும்புவாங்க. அடுத்ததாக தங்களுடைய நிதி நிலைகளை குறித்து அறிய விரும்புகின்றனர். நிதி நிலை என்றாலே உனக்கு உடனே ஞாபகம் வர வேண்டியது ஒரு நிறுவனத்தினுடைய சொத்துக்கள் எவ்வளவு, பொறுப்புகள் எவ்வளவு என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. இப்போ அந்த உரிமையாளர் தன்னுடைய நிதி நிலையை அறிவதற்கான காரணம் தான் இடப்பட்ட தொகை, தன்னால் தொழில் நிறுவனத்திற்கு இடப்பட்ட முதல் தொகை அல்லது மூலதன தொகை பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதனை அறிந்து கொள்வதற்காக அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் பல்வேறு விதமான கணக்கேடுகளை பராமரிக்கிறார். இப்போ இந்த உரிமையாளருடைய பயன் எதற்காக, அவர் என்ன நோக்கத்தை எதிர்பார்க்கிறான்னா, அவர் பணியாற்றிய நிறுவனத்தின் மூலம் செயல்திறன் எவ்வளவு இருக்குது என்பதனை மதிப்பீடு செய்து எதிர்காலத்தில் தங்களுடைய நிறுவனத்தினுடைய வாய்ப்புகள் அல்லது அது வளர்ச்சி அடையக்கூடிய தன்மைகளை குறித்து தெரிந்து கொள்வதற்காக இந்த உரிமையாளர்கள் ஆர்வமுடன் காணப்படுகின்றனர்.
ரெண்டாவதாக நிர்வாகம்னு சொல்லி பார்க்குறோம். நிர்வாகம் என்பது மேலாண்மை முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகள். அந்த மேலாண்மை முடிவுகளை எடுப்பதற்காக செயல்படக்கூடிய மேலாளர்கள், அந்த நிறுவனத்தை சார்ந்த நிர்வாகிகளை சொல்லலாம். இவங்க தொழில்களை திட்டமிட்டபடி தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் நடத்தி செல்வதற்காக முன்வருகின்றனர். தொழில்களை திட்டமிட்டபடி கட்டுப்படுத்தி செலவுகளை கட்டுப்படுத்தி தொழில் நடத்துவதற்காக முன்வருகின்றனர். இப்போ இந்த நிர்வாகத்தினுடைய பணிகள் அப்படின்னா என்ன சொல்லுவோன்னா, கொள்முதல் மற்றும் விற்பனை. அப்போ இந்த கொள்முதல் செலவுகளுக்கும் விற்பனை செலவுகளுக்கும் இடையே உள்ள தொடர்புகளை அறிந்து கொள்வதற்காக இந்த நிர்வாகம் பயனளிக்கின்றன. மேலும் தங்களுடைய கடன் தீர்க்கும் திறனை அறிந்து கொள்வதற்காகவும் நிர்வாகம் ஆர்வமோடு எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு தகவல்களை அறிக்கைகளுக்காக காத்திருக்கின்றனர். அடுத்து மூணாவதாக பணியாளர்கள்னு சொல்கிறோம். பணியாளர்கள் என்பது அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள். இந்த ஊழியர்கள் அவங்களுடைய நோக்கம் என்ன? தங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊதியம் கிடைக்கணும். அதுக்கப்புறம் பணி பாதுகாப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. தங்களுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், அதாவது ஓய்வுக்கால பலன்கள் இருக்கிறான்னு பார்ப்பாங்க. ஒரு நிறுவனத்தினுடைய லாபம் ஈட்டும் திறன் எந்த அளவுக்கு இருக்குது என்பதை பார்த்து அந்த பணியாளர்கள் தங்களுடைய எதிர்கால வாய்ப்புகளை அறிந்து கொள்வதற்காக முன்வருகின்றனர். எனவே ஒரு நிறுவனத்தினுடைய அக பயனீட்டாளர்களாக உரிமையாளர்கள், நிர்வாகம், பணியாளர்கள் இந்த மூவரும் காணப்படுகின்றனர். அடுத்ததாக புற பயனீட்டாளர்களை பற்றி அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.